Hello friends, welcome to my channel Vidhya Views. ஒரு ஹை ஃபைபர் ஃபுட் வேணுமா வெயிட் லாஸ்க்கு? அப்போ இந்த ரெசிபி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கற்றுக்கோங்க. இன்றைக்கி நான் செய்ய போகிறது சிவப்பு அவல் வச்சு ஒரு உப்புமா. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக துருவின carrot சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கோஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய்கறிலாம் நல்லா வதங்கி சுத்தமாக தண்ணியே இல்லாமல் சுண்டி வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காயெல்லாம் வதங்கிருச்சு, கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இந்த ஸ்டேஜில் நான் ஏற்கனவே ஒரு 4 நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு தேவையான அளவுக்கு சிவப்பு அவல் வந்து தண்ணியில் இந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணிக்க போகிறேன்.
இதை வந்து சிம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரோட்டீன்ஸ்க்கு இது கூடவே நான் கொஞ்சமாக முந்திரி, பாதாம் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். அடுத்து கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவிக்க போகிறேன். ஒரு 30லேருந்து 40 செகண்ட் இதை வதக்கி எடுத்தீங்கன்னா சூப்பரான aval upma ரெடி. பேச்சுலருக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தனியாக நம்ம யாராவது எங்கேயாவது இருந்து ஒர்க் பண்ணுறோன்னு வைங்களேன், நம்மளால் வந்து ஒரு ஸ்பெஷலான மீல்லாம் கோர்ஸ்லாம் குக் பண்ண முடியாது. ஸோ இது வந்து சட்டுன்னு வந்தோமா, காய்கறியை நறுக்கணுமா, ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் இதை செஞ்சுட்டு எட்ட வந்தோமான்னு இருக்க முடியும்.
என்னோடய மற்ற weight loss recipe videos எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. weight loss menu எல்லாமே ஐ பட்டனில் இருக்குது. இதை எப்படி பிளேட் பண்ணி சாப்பிடுவேன்னா, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஏதாவது ஒரு ஸ்ப்ரவுட்ஸு, இன்றைக்கி நான் மேத்தி ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் நிறைய கியூக்யூம்பர், அப்புறம் ஒரு பவுல் நிறைய poha எடுத்திருக்கேன். அவ்வளோதான், ஒரு சிம்பிள் சூப்பர் டேஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.